நன்றியுள்ள கீரிப்பிள்ளை. ஒரு ஊரில் ஒரு பிராமணன் அவனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் வீட்டின் முன்பு ஒரு கீரிப்பிள்ளை குட்டி போட்டுவிட்டு இறந்துவிட்டது. அதைக் கண்டு இரக்கப்பட்ட பிராமணன் அந்த கீரிக்குட்டியை தன் வீடுக்கு எடுத்து வந்தான். அவன் மனைவி அந்த கீரிக்குட்டியை பார்த்து இதை நாம் வளர்க்கலாமென்று கூறினாள். அவள் அவளின் குழந்தை மீதும் கீரிப்பிள்ளையின் மீதும் மிகுந்த பாசம் வைத்திருந்தாள். என்னதான் கீரிப்பிள்ளையின் மீது அவள் பாசம் வைத்திருந்தாலும் தன் பிள்ளைக்கு இந்த கீரிப்பிள்ளையினால் ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்தாள். அதற்காகவே அவள் அவளின் பிள்ளையை அந்த கீரிப்பிள்ளையிடம் தனியாக விடவே மாட்டாள். ஒரு நாள் அவள் தன் கணவனிடம், நான் ஆற்றுக்கு தண்ணீர் எடுக்கப் போகிறேன், நீங்கள் குழந்தையை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறினாள். சிறிது நேரத்தில் அந்த பிராமணன் வெளியே சென்றுவிட்டான். வீட்டில் குழந்தையும் கீரிப்பிள்ளையும் மட்டுமே இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு கருநாகம் வீட்டிற்குள் வந்துவிட்டது. அந்த கருநாகம் அந்த குழந்தையின் அருகில் சென்றது. அதை பார்த்த கீரிப்பிள்ளை அந்த கருநாகத்தை கடித்து குதறிவிட்டது. ஆற்றில் நீர் எடுக்க சென்ற அவள் வீட்டிற்கு திரும்பி வரும்போது கீரிப்பிள்ளையின் வாயில் இரத்தம் இருப்பதை பார்த்து பதறி அந்த கீரிப்பிள்ளை மேல் கையில் இருந்த குடத்தை போட்டாள். கீரிப்பிள்ளை அங்கேயே இறந்து விட்டது. பின்பு வீட்டிற்குள் ஓடி சென்று பார்த்தாள். வீட்டிற்குள் அவள் குழந்தை அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. பின்பு அருகிலேயே சுற்றி பார்த்தபோது ஒரு கருநாகம் துண்டு துண்டாக கிடப்பதை பார்த்தாள். அப்போது தான் அவளுக்கு என்ன நடந்தது என்று புரிந்தது. அவசரத்தில் கீரிப்பிள்ளையை கொன்றுவிட்டோமே என மிகவும் வருந்தினாள். கருத்து: ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. Web links.